ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி செய்யறதுக்கு எனக்கு வந்து நான் ஒரு குக்கரில் ஒரு 4-5 துண்டு உருளைக்கிழங்கு, ஒரு 4-5 துண்டு கேரட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை பட்டாணி இதெல்லாமே வந்து எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக பெப்பர் தூளும் கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இது வந்து நம்ம ஒரு 4-5 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சும்மா தண்ணி சேர்த்து நான் ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு 4-5 விசிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நல்லா சூப்பராக வெந்துட்டு இருக்கு. இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஃபைனாக பியூரி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பியூரியா கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சூடான உடனே இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு இதை வந்து நெய்லேயே நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ் மாவை நெய்லேயே நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த கோதுமை வந்து கட்டி கட்டியாக இல்லாமல் கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா காய்ச்சிக்கலாம். அதோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இப்போ நம்ம மஸ்ட் வச்சிருக்கிற அந்த வெஜிடபிளையும் வந்து இது கூட சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய டின்னர் ரெசிபி வந்து ரெடி ஆயிரும். நம்ம சால்ட்டும் வந்து ஆல்ரெடி போட்டாச்சு, காரத்துக்கு பெப்பர் தூளும் ஆல்ரெடி போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிட்டு இது வந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்க வேண்டியது தான்.